திருப்புகழ் அண்டர்பதி குடியேற தலம் சிறுவாபுரி. பொருள் விளக்கத்துடன். அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மனம் மகிழ்மீற அருளாலே. அந்தரியொடு உடனாடும் சங்கரனும் மகிழ்கூர ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. மண்டலமும் முனிவோரும் மெண்டிசையும் உளபேரும் மஞ்சினனும் மயனாரும் எதிர்காண. மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூர மைந்து மயில் உடனாடி வரவேணும். புண்டரிக விழியாள அண்டர் மகள் மணவாள புந்திநிறை அறிவாளா உயர்தோளா. பொங்கு கடல் உடனாகம் விண்டு வரை இகல் சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா. தண்டரள மணிமார்ப செம்பொனெழில் செறிரூப தண்டமிழின் மிகுநேய முருகேசா. சந்தமும் அடியார்கள் சிந்தையது குடியான தஞ்சிறுவை தனில்மேவு பெருமாளே. அண்டர்பதி குடியேற தேவேந்திரன் மீண்டும் தேவலோகத்தில் குடிபுகச் செய்து. மண்டசுரர் உருமாற நெருங்கி வந்த அசுரர்களின் உருமாறி அவர்களை மடியச் செய்து. அண்டர் மனம் மகிழ்மீற அருளாலே தேவர்களின் மனம் மிக களிப்படையும்படி அருள் செய்வது. அந்தரியோடு உடனாடும் சங்கரனும் மகிழ்கூர காளியுடன் நடனமாடுகின்ற சிவபெருமான் மகிழ்ச்சி அடைய. ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. விநாயகனும் உமாதேவியும் மிக களிப்படைய. மண்டலமும் முனிவோரும் எண்டிசையும் உளபேரும் பூமியில் உள்ளோரும் முனிவர்களும் எட்டு திசையில் உள்ளோரும் மஞ்சினனும் அயனாரும் எதிர்காண. இந்திரனும் பிரம்மனும் எதிரே நின்று கண்டு களிக்க. மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூர. லக்ஷ்மியுடன் திருமாலும் தன் மகிழ்ச்சியை இன்பமாகக் கூற. மைந்து மயிலுடனாடி வரவேணும். வலிமையான மயிலுடன் ஆடி என் முன் நீ வரவேண்டும். புண்டரிக விழியாள தாமரை போன்ற கண்களை உடையவனே. அண்டர் மகள் மணவாள தேவர்கள் வளர்த்த மகள் தேவயானையின் மணவாளனே. புந்தி நிறை அறிவாளா உயர்தோளா அறிவு நிறைந்த மெய்ஞ்ஞானியே உயர்ந்த புயங்களை உடையவனே. பொங்கு கடல் உடனாகும் விண்டு பொங்கிய கடலுடன் கிரௌஞ்ச மலையையும் பிளவுபடச் செய்து வரையில் இகல்சாடு ஏழுமலைகளின் வலிமையையும் பாய்ந்து அழித்த. பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா பொன்னொளி பரப்பி சுடர் வீசும் கூரிய வேலாயுதனே.
தண்தரள மணிமார்ப குளிர்ந்த முத்து மாலையை அணிந்த மார்பனே. செம்பொனில் செறிரூப செம்பொன்னின் அழகு நிறைந்த உருவத்தோனே. தண்டமிழின் மிகுநேய முருகேசா நல்ல தமிழில் மிகுந்த நேசம் கொண்ட முருகேசப் பெருமானே. நித்தமும் அடியார்கள் சிந்தையது குடியான எப்போதும் உன் அடியார்களின் சிந்தையிலே குடிகொண்ட தண்சிறுவை தனில்மேவு பெருமாளே குளிர்ந்த சிறுவை தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே.